இன்றைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீர்மட்டம் எவ்வளோ ஆழத்தில் தண்ணி கிடைச்சிது, எந்த திசையில் தண்ணி நீர்மட்டம் வந்து நமக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அவருக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கேட்டார். இப்போ நான் கடந்த நான்கு நாளுக்கு முன்னே போர் போட்டுட்டு அந்த போர் போட்டோட ஃபோட்டோ வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பிச்சிருக்கார். ஸோ அது எப்படி நடந்தது, நம்ம சொன்னது சரியாக நடந்திருக்கா அப்படிங்கிறத ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கிறோம். அந்த கேட்ட நபர் திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்தவர் தான். வடகிழக்கு திசையில் உங்களுக்கு உங்களோட மொத்த பாகத்தில், அதாவது உங்களோட இடம் நீளம் அகலத்தில் நீளத்தில் ரெண்டாவது பாகத்தில் தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பாகத்தில் போர் போடுங்க அப்படின்னு சொன்னோம். நம்ம நேரடியாக கொண்டு ஆய்வு செய்யலை. அவங்க பிரசன்னம் கேட்ட முறைக்கு நம்ம இட நம்ம இடத்துல இருந்தே அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, கேட்ட நண்பருக்கு தனக்கு எப்போ போர் போடலாம், எவ்வளோ நேரத்தில் தண்ணி கிடைக்கும், தண்ணி நல்லா சுத்தமாக கிடைக்குமா அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வி. அந்த நேரத்திற்கு அவருக்கு வந்து உதயத்தில் வந்து உதயத்தில் பார்த்திங்கன்னா தனுசு உதயம், ஆருடம் பார்த்திங்கன்னா மீனம், உதயாதிபதி குரு ஏழாம் இடத்துல இருப்பார், உதயத்தையே பார்ப்பார். சுக்கிரன் அங்கே உச்சத்தில் இருப்பார். நாலாம் அதிபதிக்கு குரு அந்த குரு அங்கே இருப்பார். நாலாம் இடத்துல ஆருடம், ஆருடத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களுக்கு தண்ணி கிடச்சிருங்க, உங்களுக்கு போர் வேஸ்ட் ஆகாது. அவருக்கு என்ன பயம்னா, அவருக்கு பக்கத்துலேயே இருக்கிற பிளாட்லலாம் போர் போட்டு தண்ணி வரல, ஆயிரம் அடி எட்நூறு அடி போட்டோம் சார், தண்ணி வரல, எனக்கு வருமா அப்படிங்கிறது தான் அந்த பயம்தான் அவருக்கு. ஆனால் அவருக்கு சொன்ன விதத்தில் மாதிரி நீங்கள் போர் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீர் ஊற்று கிடைக்கும். அப்போ எந்த திசை சொல்கிறோம் அப்படின்னா, வடகிழக்கு திசையில் உங்களோட நீள அகலத்தில் ரெண்டாவது நாலாக பிரிங்க, நாலாக பிரித்து உங்களோட ரெண்டாம் பாகத்தில் போடுங்க அப்படின்னா அதே மாதிரி தான் அவர் போட்டார். அந்த பாகத்துக்கு தண்ணி நல்ல தண்ணி கிடச்சிருக்கு. நூற்றி பத்து அடியில் ஒரு ஊற்றும், அடுத்து முந்நூற்றி முப்பது அடியில் ஒரு ஊற்றும், நானூற்றி நாற்பது அடியில் ஒரு ஊற்றும் கிடைக்கும் அப்படின்னாரு. ஐநூறு அடி போர் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் ஐநூற்றி அறுபது அடி போட்டிருக்காரு. அப்போ நீர்மட்டம் தெளிவாக வந்திருக்கு, தண்ணி கிடச்சிருக்கு. இந்த பிரசனம் பொய் சொல்ல அப்படிங்கிறது இது அனித்தரமாக நம்மள்கிட்ட கிடச்சிருக்கு. அவர் நண்பரும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோ எடுத்து, சார் தண்ணி நல்லா வந்திருக்கு, அது மாதிரி தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்குமான்னு கேட்டால் நல்ல தண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை, ஓர்ப்பு தன்மையாக தான் இருக்கும்னு சொன்னேன். அது மாதிரி ஓர்ப்பு தன்மையாக தான் சார் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதை போன்ற பிரசனங்கள் ஜோதிடங்கள் பார்க்க சுக்ரன் அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் எண்பது எழுநூற்றி இருபது எழுபத்தி மூணு ஐநூற்றி ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.